ஒரு சோஃபார் தோராவை எழுத ஒரு யூதனுக்கு தொடங்கும் முன்பாக அவனுக்கு நாலாயிரம் வகையான சட்டங்கள் தெரிந்திருக்கணும். ஒரு விடுபட்ட அல்லது ஒரு தவறான எழுத்து அல்லது ஒரு அடித்து திருத்தப்பட்ட எழுத்து மொத்த தோராவையும் ஒதுக்கி வைத்து விடும். மூணு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு எழுத்துல ஒரு எழுத்துல லைட்டா அடித்தல் எரேசர் வச்சிருந்தோம், இல்ல மாத்தி அந்த இதுக்கு ஒத்து வராம இருந்துச்சுன்னா அதை தள்ளி விடுவார்கள். ஒருவரோட உழைப்பு வீணாய் போய்விடும், செல்லாதாகிவிடும். இந்த டோரா மீதுதான் அறுபத்தி ஓரு புஸ்தகங்களும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த அறுபத்தோரு புஸ்தகங்கள்? உபாகமத்துக்கு அடுத்த புஸ்தகம் என்ன? யோசுவால இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இந்த தோராவை மேக்சிமம் பழைய ஏற்பாட்டு காலத்துல அத்தி மரத்தின் கீழேயும் திராட்சை செடியின் கீழேயும் உட்கார்ந்தா படிப்பாங்க. இந்த நம்ம நாத்தான்வேல் படிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அப்ப இயேசு உன்னை அத்தி மரத்தின் கீழே கண்டேன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த சமயத்துல அவர் வேதத்தை படித்ததாக சொல்கிறார். பாருங்க, கூடார பண்டிகை ஒரு பண்டிகை வரும். ஏழு நாட்கள் முடிந்து எட்டாவது நாள். இந்த எட்டாவது நாள்ல ஒரு முக்கியமான நாள். இந்த ஒரு வருஷமா டோரா எழுதுறாங்க இல்லையா, இந்த ஒரு வருஷமா யார் யாரெல்லாம் டோரா எழுதுனாங்களோ அதை சப்மிட் பண்ணிடுவாங்க அந்த ரபிமார்கள்ட்ட. அவங்க ரபிமார்களை ஒரு குறிப்பிட்ட டீம் வச்சு அதை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி என்னைக்கு வெளியிடுவாங்க, நீ பாஸ் நீ ஃபெயிலு நம்ம பார்க்குறோம் இல்லையா நம்ம சின்ன வயதுலலாம். அப்ப இந்த கூடார பண்டிகை முடிந்து இந்த எட்டாவது நாள், எட்டாவது நாள்ல தான் அறிவிப்பாங்க இவர் இவருடைய தோராலாம் செல்லுபடி ஆகுது, எழுதுனதெல்லாம் கரெக்டா இருக்கு. அப்போ ஒரு பயங்கரமான நல்ல தலையில தூக்க வச்சுட்டு டான்ஸ்லாம் ஆடுவாங்க. இந்த எட்டாவது நாள்ல தான் சிமியோன் இயேசுவை தன் கரங்களிலே ஏந்தினார். டோராவே எப்படி அந்த யூத ரபிமார்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அன்றைய தினம்தான் யாரு? சிமியோன், இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவன் சொல் போட்டிருக்கோம் இல்லையா, அவன் தன்னுடைய கரங்களை யாரை ஏந்தினது? இயேசு கிறிஸ்துவை. கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க எல்லாமே. இன்னைக்கு தான் அந்த கூடார பண்டிகை முடிந்த அன்னைக்கு நாள் தான் இதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு சாதிச்சுட்டதா. அப்ப பாருங்க, ஒரு சிலரோட ரிஜெக்ட் பண்ணப்படும் பொழுது அவர்களுடைய இருதயம் எப்படி இருக்கும் பாருங்க. இவ்வளவு காலம் பிரயாசப்பட்டாங்க, ரிஜெக்ட் ஆனும் போது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்போது இந்த ஹெசினியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா புதைக்கிற பண்டிகை. இதை இதை எதை எதெல்லாம் புதைப்பாங்கன்னா, இப்ப ஒரு டோரா பழுதாயிருச்சு, இல்ல உபயோகப்படுத்தப்பட்ட டோரா, அப்புறம் கிழிஞ்ச தோரா, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து அது அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மனிதன் எப்படி புதைக்கப்படுகிறானோ அதே போல குழிகளை தோண்டி மனிதன் அந்த பேழைக்குள்ள வச்சு, இல்ல ஒரு மண்பாட்டத்துல ஒரு பெரிய சட்டிக்குள்ள வச்சு அந்த டோராவை புதைப்பாங்க. ஒரு மனிதனை எப்படி அடக்கம் பண்றாங்களோ அதே போல பயன்படுத்தப்படாத தோரா அல்லது விலக்கப்பட்ட தோரா இதெல்லாம் எப்படி அடக்கம் பண்றாங்க பாருங்க. இதை அவங்க கனப்படுத்துறதை பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு பேர் என்னன்னா ஹெஷீனியா.